உலக பெரும் பணக்காரர்கள் பட்டியல். ஹோரோன் இந்தியா என்ற நிறுவனம் உலக பெரும் பணக்காரர்கள் பட்டியலை வெளியிட்டுள்ளது. 10வது இடம், பெரிய பில்கேட்ஸ்னு நினைப்புன்னு நம்ம ஃப்ரெண்ட்ஸை கலாய்ப்போம். அந்த பில்கேட்ஸ் இப்போது உலக பெரும் பணக்காரர்கள் பட்டியலில் 10வது இடத்தில் தான் இருக்கிறார். அவருக்கு இப்போது வயது 69. மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தின் 45% உரிமையை கொண்டிருந்த பில்கேட்ஸ் தற்போது 1% உரிமையைத்தான் வைத்திருக்கிறார். இப்போது முதலீட்டில் கவனம் செலுத்தி வருகிறார். தற்போது 143 பில்லியன் டாலர், அதாவது 14,300 கோடி அமெரிக்க டாலர் மதிப்பு சொத்து இவருக்கு இருக்கிறது. 2025 மார்ச் இறுதியில் இந்த வீடியோ தயாரிக்கும் போது ஒரு அமெரிக்க டாலருக்கு 85 இந்திய ரூபாய் மதிப்பு கொண்டதாக இருந்தது. ஒன்பதாவது இடம் சர்ஜே பிரின், வயது 51. கூகுளின் தாய் நிறுவனமான ஆல்பபெட்டை நிறுவியவர்களுள் ஒருவர் சர்ஜே பிரின். இவர் 148 பில்லியன் டாலர், அதாவது 14,800 கோடி அமெரிக்க டாலர் சொத்துக்களை வைத்திருக்கிறார். உலக காலநிலை சார்ந்த செயல்பாடுகளுக்கு கடந்த ஆண்டு 20 கோடி டாலர் பணத்தை நன்கொடையாக கொடுத்த பிறகான சொத்து மதிப்பு இது. இந்த ஆண்டு அவரது வருமானம் 30% பெருகி உலக பெரும் பணக்காரர்கள் பட்டியலில் 2 இடங்கள் ஏறி 9வது இடத்தை பிடித்திருக்கிறார். எட்டாவது இடம் ஸ்டீவ் பால்மர், வயது 68. மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தின் பங்குகளை வைத்திருக்கும் ஸ்டீவ் பால்மரின் சொத்து மதிப்பு இந்த ஆண்டு 10% உயர்ந்து 156 பில்லியன் டாலர், அதாவது 15,600 கோடி அமெரிக்க டாலராகி உள்ளது. இவர் உலக பெரும் பணக்காரர்கள் பட்டியலில் 8வது இடத்தில் இருக்கிறார். ஏழாவது இடம் பெர்னார்ட் அர்னால்ட், வயது 75. பிரான்சின் LVMH என்னும் ஆடம்பர பொருட்கள் தயாரிப்பு நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி CEO ஆன பெர்னார்ட் அர்னால்ட் லாக்ஸுரி கிங் என்று அழைக்கப்படுகிறார். அவர் பணக்காரர்கள் பட்டியலில் தற்போது 7வது இடத்துக்கு இறங்கியிருக்கிறார். 157 பில்லியன் டாலர், அதாவது 15,700 கோடி அமெரிக்க டாலர் மதிப்புள்ள சொத்துக்கள் இவருக்கு இருக்கின்றன. ஆறாவது இடம் லாரி பேஜ், வயது 51. கூகுளின் தாய் நிறுவனமான ஆல்பபெட் நிறுவனர்கள் ஒருவரான லாரி பேஜ் 164 பில்லியன் டாலர், அதாவது 16,400 கோடி அமெரிக்க டாலர் மதிப்புடைய சொத்துடன் உலகின் 6வது பெரும் பணக்காரராக இருக்கிறார். ஐந்தாவது இடம் வாரன் பஃபட், வயது 94. பெர்க்ஷயர் ஹாத்அவே என்ற முதலீட்டு நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரியான வாரன் பஃபட் 167 பில்லியன் டாலர், அதாவது 16,700 கோடி டாலர் மதிப்புடன் உலக அளவில் 5வது பெரும் பணக்காரராக இருக்கிறார். தன்னுடைய சொத்தில் 99% கொடையாக அளித்து விடுவதாக அவர் கூறியிருக்கிறார். பில்கேட்ஸின் தொண்டு நிறுவனத்தின் மூலம் சிறுவர்களுக்கான அற நிறுவனங்களுக்கு இவர் ஏற்கனவே 60 பில்லியன் டாலர், அதாவது 6,000 கோடி டாலரை நன்கொடையாக அளித்துள்ளார்.
நான்காவது இடம் லாரி எல்லிசன், வயது 80. ஆரக்கிள் கார்ப்பரேஷன் என்ற நிறுவனத்தின் நிறுவனர்களுள் ஒருவரான லாரி எல்லிசன் 203 பில்லியன், அதாவது 20,300 கோடி டாலர் சொத்து மதிப்புடன் உலகின் நான்காவது பெரும் பணக்காரராக இருக்கிறார். கடந்த ஆண்டில் ஆரக்கிள் நிறுவனத்தின் ஏஐ கிளவுட் சேவைகளின் மூலம் 59 பில்லியன் டாலர், அதாவது 5900 கோடி டாலர் அதிக லாபம் ஈட்டியுள்ளார். மூன்றாவது இடம் மார்க் சக்கர்பர்க், வயது 40. மார்க் மண்டையன், மார்க் மண்டையன் என்று ஃபேஸ்புக்கில் எல்லாரும் பேசும் ஃபேஸ்புக் மெட்டா நிறுவனத்தின் தலைவர் மார்க் சக்கர்பர்க் 242 பில்லியன் டாலர், அதாவது 24,200 கோடி அமெரிக்க டாலர் மதிப்புள்ள சொத்துடன் உலக பெரும் பணக்காரர்களுள் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளார். இரண்டாவது இடம் ஜெஃப் பெசோஸ், வயது 61. நாம் எல்லா ஆர்டரையும் போடும் அமேசான் நிறுவனத்தின் தலைவர் ஜெஃப் பெசோஸ் 266 பில்லியன் டாலர், அதாவது 26,600 கோடி அமெரிக்க டாலர் மதிப்புள்ள சொத்துக்கு சொந்தக்காரராய் உலகில் இரண்டாவது பெரிய பணக்காரராக இருக்கிறார். ஏஐ கிளவுட் கம்ப்யூட்டிங் மூலம் அமேசான் நிறுவனத்தின் செயல்பாட்டு செலவுகளை குறைத்ததன் மூலம் இவரது நிறுவனத்தின் பங்கின் விலை கூடியுள்ளது. ஒன்றாவது இடம் எலான் மஸ்க், வயது 53. விண்வெளிக்கு ராக்கெட் அனுப்பி சுனிதா வில்லியம்ஸை மீட்டு வந்த ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் மற்றும் டெஸ்லா கார் நிறுவன தலைவரான எலான் மஸ்க் 400 பில்லியன் டாலர், அதாவது 40,000 கோடி அமெரிக்க டாலர் சொத்து மதிப்புடன் உலகின் நம்பர் 1 பெரும் பணக்காரராக இருக்கிறார். இந்திய பெரும் பணக்காரரான முகேஷ் அம்பானி உலக அளவில் எந்த இடத்தில் இருக்கிறார்? முகேஷ் அம்பானியின் மொத்த சொத்து மதிப்பு 1 லட்சம் கோடி ரூபாய் குறைந்துள்ளது. ஆகவே அவர் உலக 10 பெரும் பணக்காரர்கள் பட்டியலில் இருந்து சரிந்துள்ளார். 67 வயதான முகேஷ் அம்பானி மொத்தத்தில் 100 பில்லியன் டாலர், அதாவது 10,000 கோடி அமெரிக்க டாலர் சொத்து மதிப்புடன் உலக அளவில் 17வது பெரும் பணக்காரராக இருக்கிறார். ஆசிய அளவில் இந்தியாவின் முகேஷ் அம்பானி முதல் பெரும் பணக்காரர் ஆவார். இது போன்ற தகவல்களை தவறவிடாதிருக்க Tamil Boomer சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.